போரதீவுப்பற்று பிரதேசத்துக்கான அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையில் வெல்லாவெளி பிரதேச செயலாளரின் ஏற்பாட்டில் பிரதேச செயலக கலாசார மண்டபத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது பிரதேச மக்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலரும் இணைந்திருந்தனர்.
விசேடமாக யானை மனிதன் மோதலின் காரணமாக அண்மித்த காலப்பகுதியில் மரணங்கள் இடம்பெற்றிருந்தது. விவசாயிகள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாகவும் அவர்களது வீதி போக்குவரத்து தொடர்பான பிரச்சினைகளையும் நாங்கள் இன்றைய தினம் பேசியிருந்தோம். மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பாகவும் பழுகாமம் பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த பாலம் அமைக்க வேண்டிய தேவை தொடர்பாகவும் இன்று நாங்கள் பேசியிருந்தோம். வறிய மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள், அவர்களுக்கு தேவையான விடயங்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் வெகுவாக நாங்கள் பேசியிருந்தோம். ஆகவே இவை அனைத்தையும் நாங்கள் எங்களது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த காலப்பகுதிக்குள்ளே வெகு விரைவாகவும் தீர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டிருந்தேன்.
இதனிடையே வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநரும் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான நாகலிங்கம் வேதநாயகன், பிரதி அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது காணி வழங்கல், ஆசிரியர் பிரச்சினை, போக்குவரத்து ஒழுங்குபடுத்தல், விவசாயம் உள்ளிட்ட மாவட்டத்தின் முக்கிய பிரச்சினைகள் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் ஆராயப்பட்டதை அடுத்து கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்களின் முன்னேற்றங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன், மானா ஜெகதீஸ்வரன், காதர் மஸ்தான், தூணா ரவிகரன், ஐ. முத்து முகமது உள்ளிட்ட அரசாங்க அதிகாரிகள் பலரும் இணைந்திருந்தனர்.
සෞඛ්‍ය සේවා නිලධාරී.